ஸ்கூல் புக்கை படிக்கலைன்னா இந்த புக்கை யாரும் ஆர்டர் பண்ணாதீங்க, இந்த வீடியோவே பார்க்காதீங்க, சரிங்களா? ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு நான் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புத்தகம் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். இது 31 ஆகஸ்ட் 2025 நடந்த கம்பைன்டு டெக்னிக்கல் TNPSC exam. அதில் இந்த கேள்வி பாருங்க, பொறுத்துக. இது ஒரே இடத்துல ஸ்கூல் புக்கில் இல்லை, ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய தலைப்பு. ஆனால் இங்கே ஒரே இடத்துல கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இந்த புக்கை வச்சு நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா சோசியல் மட்டும் 6300 கொஸ்டின். அப்போது இந்த கேள்வி பாருங்க, இங்கே பாருங்க, டாக்டர் சி நடேசனார். இதுக்கு சரியான என்ன தெரியுமா? மதராஸ் ஐக்கிய கழகம். நம்ம இங்கே பயிற்சி செய்கிற மாதிரி எப்படி கொடுத்துருந்தோம் இங்கே பாருங்க. இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் தான்ப்பா இருக்கு, சரிங்களா? ஆனால் நீங்கள் பயிற்சி செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு இது உதவும்னு பாருங்க. இங்கே பாருங்க, பின்னாளில் மதராஸ் திராவிட சங்கம் என்று மாறிய மதராஸ் ஐக்கிய கழகம் எனும் அமைப்பை எந்த ஆண்டு நடேசனார் உருவாக்கினார்? இப்படி நம்ம கொஸ்டின் கொடுத்துருக்கோமா? அப்போ ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இதை யார் உருவாக்குனார் அப்படின்றதுக்கான ஆன்சர் கொஸ்டின்லேயே இருக்கு. எந்த ஆண்டுன்றது நீங்கள் கேள்வியை பயிற்சி செய்யணும். ஆனால் இதை இந்த கொஸ்டின்ல எப்படி கொடுத்துருக்குறாங்க? பொறுத்துகளில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்ன மாதிரியான கேள்விகள்கிட்ட நம்ம தயாராக இருக்கிறதுக்கு இந்த புத்தகம் பொக்கிஷம், சரிங்களா? அப்போ பாருங்க, என்னது இதுக்கு விடை? டாக்டர் சி நடேசனார், மதராஸ் ஐக்கிய கழகம். இங்கே இருக்கா அதுக்கான விடை? இந்த கொஸ்டின்லேயே இருக்கா? அப்போ ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு நான் பயிற்சி செய்யணும், நிறைய நான் கொஸ்டின்ஸ் தேவை அப்படின்றவங்க வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 10th மட்டும் 600 கொஸ்டின் கொடுத்துருக்குறேன்ப்பா. 10th டிஎன்பிஎஸ்சியோ டெட் எக்ஸாமோ எந்த கேள்வி கேட்டாலும் நான் கொடுத்துருக்குறேன் இந்த 600 கொஸ்டின்ஸ்குள்ளே இருந்து தான் வரும். அதை நான் ஒவ்வொன்றையும் தான் இந்த க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது குரூப் 4 எக்ஸாம் அத்தனையும் நான் ஆதாரத்தோட கொடுத்துருந்தேன். இப்போ நான் கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு எக்ஸாம்லையும் நான் கொடுப்பேன், இதுல இருந்து தான் வரும், சரிங்களா? நீங்கள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் கூடிய நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. புக்கோட ரேட் 550 ப்ளஸ் 70 ரூபா கொரியர் சார்ஜ் வரும்.